நிறைய ஆண்களுக்கு தெரியாத ரொம்பவும் இம்பார்ட்டன்டான விஷயத்த நான் இன்னைக்கு சொல்ல போறேன். என்னன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒரு பெண் சராசரியா 40 ஆண்டுகள் வரைக்கும் குழந்தை பெத்துக்க தன்மை உள்ளவர்கள். ஒவ்வொரு 28 நாளைக்கு ஒரு வாட்டி மாதவிடாய் நடக்கும், அதாவது பீரியட் சர்க்குலேஷன். மொத்தமா அந்த 40 வருஷத்துல 521 முறை மாதவிடாய் ஆகுறாங்க. ஒவ்வொரு மாசமும் சராசரியா 5 நாள் வரைக்கும் மாதவிடாய் ஆகும். ஒவ்வொரு மாசமும் ஆவரேஜா 150 ml வரைக்கும் நமக்கு பிளட் லாஸ் ஆகுது. பெண்களுக்கு அவங்க வாழ்நாள்ல சராசரியா 2607 நாட்கள், அதாவது 7 இயர்ஸ்க்கு மாதவிடாய் ஆகும்போது அவங்களுக்கு பிளட் லாஸ் ஆகுது. இதுவே நம்ம வாழ்க்கை முழுக்க கால்குலேட் பண்ணா 391 லிட்டர் பிளட் லாஸ் ஆகுது. ஒரு ஆணோட உடம்புல இருக்கிறது 6 லிட்டர் ரத்தம் மட்டும்தான். ஒரு பெண் தன்னோட வாழ்நாள்ல இழக்கக்கூடிய ரத்தத்தோட அளவு 65 ஆண்களின் ரத்தத்துக்கு சமம். இவ்வளவு வலியும் வேதனையும் அனுபவிக்கிறவங்க தான் பெண். ஒரு பொண்ணு எக்ஸ்ட்ரீமான பெயின்ல இருக்கும்போது மட்டும் தான் அது வெளியே சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லும் போது அவங்களை கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. அது உங்க அம்மாவா இருந்தாலும் சரி, உங்க தங்கச்சியா இருந்தாலும் சரி, உங்க மனைவியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க சொல்லும் போது அவங்க கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க.